கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குது. என்னடா இப்படி பண்ணிட்டீங்களே, அட்டகாசம் பண்ணுறீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி சாமி கிட்ட நின்று வேண்டிகிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு அம்மாவை காப்பாற்றி கொடுத்துட்டு அவங்க கூடிய சீக்கிரம் கண்ணை திறக்கணும், அவங்கக்கிட்ட நான் பேசணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த திக்கம் வந்துட்டு அபிராமி டக்குன்னு வந்துட்டு கண்ணு முழிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நர்ஸெல்லாம் ஓடி வந்து வெளியில் சொல்கிறாங்க. வெளியில தான் வந்துட்டு தீபா இருக்காங்க. என்னது அத்தை கண்ணு முழிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி தீபாவுக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடுது. விடு விடுன்னு ஓடி வர்றாங்க. கார்த்திகிட்ட எங்க உங்கள் வேண்டுதல் வந்துட்டு வீண் போலங்க, அத்தை கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. ஆமாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு கையோட கூப்பிட்டு போகிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அபிராமி ரெண்டு பேரும் வந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பார்க்க பின்னாடி வந்துட்டு அம்மா சாங்கெலாம் ஓடுது. எல்லாருக்குமே ஓடுமே அம்மா அம்மா அந்த சாங்கு தான் பின்னாடி ஓட தீபா பக்கத்துல நின்னு வேடிக்கை பார்க்க ஒரே கூத்து போங்க. அதுக்கடுத்து வந்துட்டு உன் கூட நான் வந்துட்டேன் இல்லைப்பா, இனி உனக்கு ஒன்றும் ஆகாது, அம்மா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் இல்லாமல் நாங்கள் எப்படி ஆகிட்டோம் தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. கவலைப்படாதப்பா, அப்படிலாம் நான் போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க தீபாவை பார்க்குறாங்க. அத்தை நல்ல வேலை அத்தை நீங்கள் கண்ணை திறந்துட்டீங்க, உங்கள் பையன் எப்படி ஆகிட்டாரு தெரியுமா, குடும்பத்தில் யாருமே நிம்மதியாக இல்லத்த, நீங்கள் இல்லாத வீடு வீடாகவே இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஆமாம் தீபா, உன் கழுத்தில் எதுக்கு மஞ்சள் கயிறு மட்டும் இருக்குது, தாலி எங்கே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அத்தை ரொம்ப யோசிக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கப்போ தாலியை கழட்டி உங்கள் காலுக்கடியில் வச்சு நீங்கள் உயிரோடு வந்ததுக்கப்புறம் உங்களோட முன்னால் உங்கள் பையன் கழுத்தில் என் தாலியை வந்துட்டு கட்டணும்னு சொல்லியிருப்பாங்களே, அதை சொன்னதுமே அபிராம் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்காக தாலியவே ஏமா கலட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கூடிய சீக்கிரம் இந்த தாலி உன் கையால் தீபா கழுத்தில் ஏறணும்ப்பா, அதை நான் கண்குளிர பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பார்த்து சிரிக்கிறாங்க கார்த்தி. அபிராமி வந்துட்டு கார்த்தி தீபா ஒன்றா இருக்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது. எனக்கு தெரிஞ்சு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு ரம்யாவோட ஆட்டம் இதில் இருக்குன்னு சொல்லிட்டு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்.